அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், ஆனால் இன்று ஒரு சிறப்பு செய்தி. இந்தியா மியான்மருடைய எல்லை பகுதியில் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தாக்கல் நடத்தியதாகவும், ஒரு 100 ட்ரோனுக்கு மேலே பயன்படுத்தியதாகவும், அங்கே மியான்மரினுடைய எல்லை பகுதியில் ULFன்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு குறிப்பிட்ட தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கத்தினோட லெப்டினன்ட் ஜெனரல் நயம் அஷாம் அவர்கள் வந்து கொல்லப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் பெரிய அளவுக்கு வந்திருக்கிறது. ஸோ அதை பற்றின ஒரு முழுமையான தகவல், ஏன் மியான்மருடைய எல்லை பகுதியில் மிக முக்கியமாக இந்த தாக்குதல் நடத்துவதற்கான காரணங்கள் என்ன, அது ஏன் நம்ம தொடர்ந்து நம்ம நிறைய தடவை பேசிகிட்டே இருக்கோம். நேற்று கூட ஆர்கே சேனலில் நான் ஒரு டீட்டெயிலான ஒரு வரைபடத்தை ஒன்று சொல்லியிருந்தேன். நான் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து நெருங்கிட்டு இருக்குங்க எல்லை பகுதியில். ஒன்று மியான்மார், இன்னொன்று வந்து பங்களாதேஷ், இதுக்கப்புறம் ஸ்ரீலங்காவில் கூட ஒரு சில விஷயங்கள் ஆக்டிவேட் பண்ணியிருந்தாங்கன்ற விஷயத்தை சொல்லியிருந்தேன் நான். அதனோட தொடக்கமாக கூட பார்த்துக்கலாம். நம்ம ரொம்ப நாள் பேசின விஷயத்துக்கு எனக்கு உயிர் கொடுத்துருக்கிறார்கள், ரொம்ப நாள் நம்ம புலம்பின விஷயத்துக்கு வந்து இன்றைக்கி ஒரு தீர்வு கிடைத்திருக்கு அப்படின்னு கூட பார்க்கலாம். நம்ம இந்த தாக்கல் நடந்ததா இல்லையான்னு இன்னும் ஊடகங்கள் முழுமையாக வெளியிடலை அப்படின்னாலும், இந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட வேண்டியது, அதுக்கான காரணங்கள் என்ன, என்ன நிகழ்ந்தது, ஏன் நிகழ்ந்தது, அதை பற்றின ஒரு முழுமையான தொகுப்பாக தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நேராக நம்ம சம்பவ இடத்துக்கு எங்கே போகிறோம், நம்ம மியான்மாருக்கு கிளம்புறோம். நம்ம தயாராக இருந்துக்கோங்க. வீடியோ பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். சம்பவம் என்ன அப்படின்னா, இதை நீங்கள் ஃப்ளாஷ் நியூஸாக நிறைய சேனல் வந்து பார்த்துருப்பீங்க. 100க்கும் மேற்பட்ட ட்ரோன் ULFனுடைய டெரரிஸ்ட் கேம்ப் மியான்மருடைய எல்லை பகுதியில் இருந்ததாகவும், அதை இந்தியா எனக்கு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு நடத்தி தாக்கல் நடத்தியிருக்காங்க. அன்கன்ஃபார்ம்டு ரிப்போர்ட் இன்னும் முழுமையாக தெரியலன்ற மாதிரி சொன்னாங்க. இன்னும் அவங்க தரப்புலேயே உறுதிப்படுத்தாதனால இது அப்படியே பரபரக்கும் செய்தியாக இருக்குது. சரி, நான் உங்களுக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக விளக்க விரும்புகிறேன். நான் இந்த தாக்குதல் அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும், எப்படி நிகழ்த்தினாங்கன்றதை நம்ம அதுக்கப்புறம் நம்ம பேச போகிறோம். பட் ஏன் நிகழ்த்தப்பட வேண்டியது அப்படின்றத உங்கள்கிட்ட டீட்டெயிலாக விளக்க விரும்புகிறேன் நான். மொதல் வரைபடம், இந்த வரைபடம் உங்கள்கிட்ட ஞாபகம் இருக்கா? நான் நேற்று ஆர்கே சேனலில் உங்கள்கிட்ட நான் வெளியிட்டிருந்தேன். பட் ஆனால் நான் கீழே ஸ்ரீலங்காவை பற்றி சொல்லியிருந்தேன். நான் அங்கே ஒரு சில ஸ்லீப்பர் செல்லை வந்து பாகிஸ்தானுடைய ISI உளவு அமைப்பு கொஞ்சம் தட்டி எழுப்பியிருக்காங்கன்னு. ஆனால் மேலே உங்களுக்கு நான் பெருசு பண்ணி காட்டுறேன். நான் இரண்டு பகுதி வட்டம் அடிச்சிருக்கு. ஒன்று வந்து பங்களாதேஷ், இன்னொன்று வந்து மியான்மார். இந்த இரண்டு பகுதியில் ஏற்கனவே பாகிஸ்தானுடைய ISI வந்து ரொம்ப உளவு வேலை செஞ்சிட்ருக்காங்க. குறிப்பாக பங்களாதேஷில் ISI வந்து தாவூத் இப்ராஹிம் வந்து அப்புறம் சோட்டா ஷேக்கலினுடைய நெட்வொர்க்கை வந்து மறுபடியும் தட்டி எழுப்பியிருக்காங்க. பங்களாதேஷில் இருக்கக்கூடிய தடை செய்யப்பட்ட தீவிரவாதிகளை 20க்கும் மேற்பட்ட வந்து விடுதலை செய்திருக்காங்க. ஸோ நம்ம எல்லை பகுதியில் உற்று கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், அமெரிக்காவும் கொஞ்சம் உள்ளே வராங்கன்ற தகவல் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் நான். அடுத்து பக்கத்தில் பாருங்கள், மிசோரம், மணிப்பூர், நாகாலாந்து, அங்கே ஒரு பெரிய வட்டம் அடிச்சிருக்கு பார்த்தீங்களா, ஒரு சர்க்கிள் மாதிரி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, வட்டம் இல்லை, ஒரு சிவப்பு கலரில். இதில் என்னென்னா ULFA, இந்த ULFAனுடைய ஆக்டிவிட்டீஸ் இந்த இடத்துல இருக்குது. ஸோ அவங்களுக்கான ஆயுத சப்ளை யார் பண்ணுறாங்கன்னா ISI வந்து பண்ணுறாங்க. சமீபத்தில் உங்களுக்கு ஏன் அந்த வீடியோ பதிவை கூட எனக்கு யூடியூப்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய 3 லெப்டினன்ட் ஜெனரல் பதவியில் இருக்கக்கூடியவங்க 2 நாள் அரசு முறை பயணமாக இல்லை, மறைமுக பயணமாக மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. ஒன்று வெஸ்ட் பெங்கால்லையும் எடுத்து பாருங்கள், பங்களாதேஷ்லேயும், பங்களாதேஷை தொடர்ந்து மியான்மருக்கும் போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வந்தாங்க. அந்த பர்டிகுலர் வீடியோவை ஏன் எனக்கு தூக்குனாங்க யூடியூப்லன்னா, அவங்களுடைய பர்சனல் ஒரு சில விஷயங்கள் நான் ஷேர் பண்ணியிருந்தேன் ஃபோன் நம்பரோட. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, அது கூடாதுன்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. சரி, இன்றைக்கி தாக்கல் நிகழ்த்தப்பட்ட பகுதி எது சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மியான்மர் இந்த வரைபடத்தில் நான் ஒரு சிவப்பு கலர் ரவுண்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், இன்டூலாம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இது எல்லாமே வந்து குறி வைக்கப்பட்ட பகுதிகள். மிசோரம், மணிப்பூர், நாகாலாந்து இந்த பகுதியில் தான். இங்கே சாஜெங் ரீஜியன் இருக்குது பார்த்தீங்களா, நான் ரவுண்ட் பண்ணியிருக்கல, இந்த ரீஜியன் முழுவதும் இந்த தடை செய்யப்பட்ட தீவிரவாத குழுக்கள் வந்து பெரிய அளவுக்கு இருக்காங்க. நான் இன்னும் அடுத்து இன்னொரு வரைபடம் கூட பாருங்கள், ஒரு மஞ்சள் கலரில் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் கலர்லேயும் கீழே இருக்கக்கூடிய பகுதி வந்து மற்றொரு கலர் வந்து அராக்கான் ஆர்மி வந்து அந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். அப்புறம் இன்றைக்கி தாக்கல் நடந்த பகுதி வந்து நாகாலாந்து மேலே இருந்தால் அந்த எய்ம் வச்சுருக்காங்கன்ற அடுத்த வரைபடத்தையும் நான் காட்ட விரும்புகிறேன். சரி, இந்த தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்கள் அப்படின்னா யார் இந்த NSCN-K back அப்படின்னு சொல்லுவாங்க. NSCN-K operator அப்படின்னா மியான்மாருக்குள்ள இந்த சாஜைன் ரீஜியனில் மிகப்பெரிய அளவுக்கு கொடி கட்டி பறக்கிறவங்க அவங்க தான். சீனாவோட கூட்டணி வைத்துக்கொண்டு இந்தியாவுக்கு எதிராக ஊடுருவல் வேலையில் மிகப்பெரிய அளவுக்கு செய்திருக்காங்க. ISI Naxals அப்படின்னா அங்கே ISI group வந்து அவங்க நக்சல்ஸ் குரூப் மாதிரி கிரியேட் பண்ணி அவங்களுடைய ப்ராக்ஸி நெட்வொர்க்கு ஃபண்டிங் பெரிய அளவுக்கு கொடுத்து ஆயுதங்கள் கொடுக்குறாங்க. இந்த NSCN group தான் வந்து கொலாபரேட் வித் ULFA அப்புறம் வந்து PLAன்னு சொல்லுவாங்க. PLA அப்படின்னா பீப்புள் லிபரலேஷன் ஆர்மின்னு சொல்லுவாங்க. அவங்கக்கிட்டேயும் ULFA கிட்டேயும் வந்து டைஅப் வச்சுருக்காங்க. இவங்க தான் கிராஸ் பார்டர் ஜாயின்ட் மிலிட்டரி ஆப்ரேஷனை வந்து கொஞ்ச நாளில் ரொம்ப வருஷமாகவே தொடங்கிட்டு இருக்காங்க. இந்த NSCN யார் அப்படின்னா National Socialist Council of Nagaland. இந்த குரூப் வந்து அங்கே பெரிய அளவுக்கு இயங்கிட்டு இருக்காங்க. இந்த குரூப் நம்ம குறிப்பிட்ட இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கமாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இந்த பதிவு வந்து ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி வந்த பதிவு. இரண்டு பதிவும் பாருங்கள். இது வந்து மியான்மார் எல்லைக்குள்ளார வந்து இந்த NSCN group வந்து ஆள் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஒரு பக்கம் வந்து மதமாற்றம் செய்கிற மாதிரியான ஒரு சில நிகழ்வுகளும், இன்னொரு பக்கம் வந்து அந்த NSCN குரூப்புக்கு வந்து ஆள் எடுக்கிறாங்கன்ற ஒரு பதிவுமே பார்க்க முடியுது. உடனே உங்களுக்கு சந்தேகம் வரும், அதை எப்படி நீ ஏதோ ஒரு பதிவு போட்டுட்டு நீ பாட்டு இப்படி வந்து மொத்தமாக நான் சொல்லிட்டா நான் நம்பிட முடியுமா அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்து விளக்கங்கள் சொல்கிறேன் நான். இந்த ஒரு லெட்டர் பேட் இருக்கு இல்லையா, இது வந்து இதுக்கு முன்பு மணிப்பூரோட சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது 9th மே 2024 எழுதின லெட்டர். இப்போ வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்துட்டாங்க. அந்த குடியரசுத் தலைவர் ஆட்சிக்கும் இப்போ நடக்கிற நிகழ்வுக்கும் நிறைய லிங்க் இருக்குது, அதையும் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த லெட்டரில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஆன்கோயிங் பொலிட்டிக்கல் கிரைசிஸில் நெய்பரிங் கண்ட்ரியான மியான்மர்லேருந்து 2023 நவம்பர்லேருந்து இன்ன வரைக்கும் 5800 பேர் வந்து உள்ளே ஊடுருவி இருக்காங்க. 5800 பேரும் நாங்கள் பயோமெட்ரிக் அடிப்படையில் நாங்கள் பிடிச்சி வச்சுருக்கோம். அதில் குறிப்பாக எங்களோட டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர் இனிஷியேட்டட் படி நிறைய மக்கள் உள்ள கிராமப்புற மக்களை உள்ளே நுழைஞ்சு அவங்க தாக்கல் நடத்துறது, அவங்க விளைநிலங்களை கொள்ளையடிச்சிட்டு போகிறது, அப்புறம் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பெரிய அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னும் அவங்கள பற்றின டீட்டெயிலாம் போய்ட்டு எந்தெந்த கிராமத்தில் எவ்வளோ பேர் வந்து கைது பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து ரொம்ப டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. அதாவது இந்த மியான்மரில் இந்த ULF என்ற குரூப்பும் இந்த CNA இந்த குரூப், இந்த இரண்டு குரூப்பும் பெரிய அளவுக்கு மியான்மரை பயமாக வச்சு உள்ளே நுழையிறாங்க அப்படின்றத ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறாங்க. இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் த ஒயர் பத்திரிகை, ஆக்சுவலாக இவங்க மோடி கவர்மெண்ட்டையும் இந்தியாவுக்கு ஒரு சில விஷயங்கள் எகைன்ஸ்டாகவும் போடுவாங்க. சமீபத்தில் கூட தடை விதிச்சிருந்தாங்க. இந்த பத்திரிகைகளில் வந்து இது வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட பதிவு இதுங்க. இந்த பதிவில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, சீனா மியான்மர்னுடைய மாடல் NSCN இருக்காங்க இல்லையா அவங்க, அப்புறம் வந்து அவங்க பேர் வந்து நாகா இன்சர்ஜென்ட் குரூப், அவங்க வந்து மியான்மரில் இருக்காங்க. அதனுடைய லீடர்ஷிப் ஹாங்ஸி டகுல் அவர்களும் சரி, அங்கே அப்சிலோம்னு சொல்லிட்டு இப்போ இறந்தாங்க இல்லையா அவங்களும் இன்னொரு குரூப் KYKL அப்படின்ற குரூப்போடு இணையிறாங்க. இந்த குரூப் யாரோட இன்னொரு குரூப் இணையிறாங்கன்னா பீப்புள் லிபரலேஷன் ஆர்மி PLAன்னு சொல்கிறாங்க, அந்த குரூப்போட இணையிறாங்க. சரி, இணைந்து என்ன முக்கிய தீர்மானம் எடுக்கிறாங்கன்னா, இந்த NSCNும் சரி இந்த PLA KYKL எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா, ஆயுதங்களை மணிப்பூரில் எப்படி நம்ம உள்ளே கொண்டு போகிறது, டெரரிஸ்ட் அவுட்புட் ஆர்கனைசேஷனாக உள்ளே எப்படி மக்களை தன் பக்கம் வந்து சேர்த்துறது, இந்த மாதிரியான பெரிய அளவுக்கான ஒரு டாஸ்க்டு ஃபோர்ஸாக வந்து உருவாக்குறாங்க. அதாவது மைத்தேயி அண்டு குக்கி, இந்த மைத்தேயி குக்கி இன மக்களுக்கான ஆயுதங்கள் இன்ன வரைக்கும் என்னதான் இராணுவ தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்திருந்தா கூட இந்த மியான்மருடைய எல்லை பகுதியிலிருந்து தொடர்ந்து அவங்ககிட்டக்கான ஆயுதங்கள் கிடைத்திருக்கிறது. உங்களுக்கு நான் இரண்டு விஷயத்தை நான் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறேன். மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, நான் உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், மியான்மருடைய எல்லை பகுதியிலிருந்து மணிப்பூர் வழியாக ஒரு 18 தீவிரவாதிகளுக்கு மேலே ஊடுருவ ட்ரை பண்ணாங்க. ரா கொடுத்த துல்லிய தகவல்னால கிட்டத்தட்ட 15லேருந்து 16 பேருக்கு மேலே நியூட்ரலைஸ் பண்ணாங்க. அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களெல்லாம் கைப்பற்றினதில் பெரிய அளவுக்கு ஒன்று சீனாவுடைய தொடர்புடைய ஆயுதங்களும் இன்னொன்று பாகிஸ்தானுடைய தொடர்புடைய ஆயுதங்களும் இருந்ததாக அப்போ சொன்னாங்க. பட் அதுக்கான விசாரணை போயிட்டுருக்குன்ற மாதிரி சொன்னேன். அது இல்லாமல் நான் உங்ககிட்ட நிறைய தடவை சொல்லிகிட்டே இருந்தேன். கொஞ்சம் மற்ற தகவலை விட இந்த வருஷத்துக்குள்ளே ஏதோ கொஞ்சம் இந்த எல்லை பகுதியில், மியான்மருடைய எல்லை பகுதியிலும் பங்களாதேஷனுடைய எல்லை பகுதியிலும் கொஞ்சம் ஏதோ நடக்க போகுதுங்க. ஒரு சில மறுவைத்த நபர்கள் வந்து ஒரு சில தகவல் அங்கேருந்து வந்துகிட்டே தாங்க இருக்குது. பாகிஸ்தான் வந்து இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கான்சென்ட்ரேட், அதாவது அங்கே கொடுக்குற முக்கியத்துவத்தை விட இனி இங்கே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பங்களாதேஷில் என்னென்னா முகமது யூனஸ் அரசாங்கம் இருக்காங்க இல்லையா, அவங்க எப்போ இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக மாறினாங்களோ, எங்களுக்கு பாகிஸ்தான் தான் சூப்பர் அப்படின்னு மாற ஆரம்பித்தாங்களோ அப்போ இருந்தே இந்த வேலைகளை பண்ண ஆரம்பித்தாங்கன்னு சொன்னாங்க. சரி, இன்னொரு விஷயம் கூட உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன் நான். இந்த பதிவு வந்து 6 நாளைக்கு முன்னாடி எடுத்த பதிவு. அதாவது சஸ்பெக்டட் NSCN militants, இந்த தடை செய்யப்பட்ட தீவிரவாத குரூப் எல்லை பகுதியில் ஒரு என்கவுண்டர் ஒன்று பண்ணுறாங்க இந்திய இராணுவம், இந்தியன் ஆர்மி ப்ளஸ் வந்து அசாம் ரைஃபிள் அண்டு மற்ற குரூப் வந்து அருணாச்சல் பிரதேஷ் பகுதியிலும் மற்ற பகுதியிலையும் அவங்கக்கிட்ட பண்ணும்போது அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆர்ம் எக்ஸ்ப்ளோசிவ் எல்லாமே வந்து ரெக்கவரி பண்ணியிருக்காங்க. இண்டோ மியான்மர் பார்டர் பகுதியில் அங்கே பகுதியில் பெரிய ஒரு கேம்பே இருந்ததாக சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொரு தகவல், ஒரு 2 நாளைக்கு முன்பு என்ன நடந்ததுன்னா, இந்த வரைபடத்தையும் நான் வரைபடம் பாருங்க, புகைப்படத்தையும் காட்ட விரும்புகிறேன் நான். இது மெய்தேயி வேலி பேஸ்டு இன்சர்ஜென்ட் குரூப் அப்படின்னு சொல்லுவாங்க NSCN. அவங்கக்கிட்ட இருந்து ULFA இந்த ஆயுதங்களை வாங்கி மியான்மருடைய எல்லை பகுதியில் கடத்த முயற்படும் போது இவங்க கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு அடுத்த ஒரு தகவலையும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சரி, இந்த தகவலை வைத்து பெரிய அளவுக்கான ஆயுதங்களை உள்ளே அனுப்புகிறாங்க. சரி, நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் பேசிக்காக இந்த தாக்குதல் நடக்கிறதுக்கு முன்பு இந்த தாக்குதல் ரொம்ப அவசியம்னு நீங்கள் எப்போ நீங்கள் உணர்வீங்க அப்படின்னா, நான் இன்னும் ஒரு 3 விஷயங்கள் நான் சொல்ல விரும்புகிறேன். நார்மலாகவே எங்கள் மியான்மர் இருக்கு இல்லையா, மியான்மர் வந்து ஒரு அது உள்ள ஒரு அந்த இராணுவ இதை வந்து ஒரு புரிய வைக்காத ஒரு புதிர்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சின்ன சின்ன ஏரியாவில் ஒவ்வொரு குரூப் ஆண்டுட்டு இருப்பாங்க. பட் ஜுண்டா இராணுவம் வந்து பெரிய அளவுக்கு சீனாவுடைய கட்டுப்பாட்டில் இருப்பாங்க. பட் இருந்தாலும் இந்தியா போயிட்டு பெரிய அளவுக்கு உதவி செஞ்சாங்க. பங்களாதேஷனுடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய அராகான் ஆர்மின்னு சொல்லுவாங்க, அவங்க கொஞ்சம் இந்தியா உதவி செய்கிறதா ரொம்ப நாளாக கொஞ்சம் கான்ஸ்பிரசி தியரி வந்து சீனா சொல்லிகிட்டே இருந்தாங்க. அவங்க சீனா என்ன பண்ணிட்டாங்க, அவங்களும் உதவி பண்ண ஆரம்பித்தாங்க. அவங்க சமீபத்தில் அங்கே அராகான் ஆர்மியில் இருக்கக்கூடிய அந்த ரோஹிங்யா அகதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள பெரிய அளவுக்கு அடித்து துரத்தி பங்களாதேஷுக்குள்ளே அனுப்பிட்டாங்க. இவங்க அனுப்புகிறாங்களேன்னு சொல்லிட்டு பங்களாதேஷ் தொடர்ந்து தனது கவலைகளை தெரிவித்திருந்தாங்க. அதை எப்படி அவங்க தடுக்க முடியுதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு இஷ்யூ வந்து அப்படியே மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. அராக்கான் ஆர்மி பக்கத்தில் அந்த அராக்கான் ஆர்மியும் இந்த CSN இந்த குரூப்ஸும் இணையிற இடத்துல அமெரிக்கானுடைய மிக முக்கியமான இராணுவ அமைப்பும் சரி, அவங்களுடைய மிக முக்கியமான அமைப்புகள் உள்ளே வந்து மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை ஃபஸ்ட்டு இனிஷியேட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஒரு குழுக்களை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த குழுக்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஆயுத பயிற்சிகளை வந்து கொடுக்குறாங்க. அதுக்கான காரணங்கள் என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஜுண்டா இராணுவத்தினுடைய அத்துமீறல்கள், கொடுமைகளை வந்து இந்த மலைவாழ் மக்கள்கிட்ட இருந்து காப்பாற்றுவதற்காகவும் இவங்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் கூட உதவிகளை மேற்கொள்கிறோம். ஒரு 2 மாதத்துக்கு முன்பு யூகேனுடைய MIB team வந்து MI6 team என்ன பண்ணாங்கன்னா, ஜேம்ஸ் பாண்ட் டீம் வந்து இங்கே திடீர்னு அவங்க விமானங்கள்லாம் வந்து இறங்கி பயிற்சிகள் கொடுக்குறாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்க கேட்டால் மனிதாபிமான அடிப்படையில் கூட உதவிகள் மேற்கொள்கிறேன்னு சொன்னாங்க. சரி, நம்ம என்ன ஒரு கன்க்ளூஷன் வந்தோம் அப்படின்னா, சரி, மறுவைத்த நபர்களோ நம்ம ரா கொடுத்த தகவல் நடி ரா வந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியே சொல்ல மாட்டாங்க. ஸோ நம்ம கொடுத்த தகவல் என்ன நம்ம முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னாங்கன்னா, அந்த இடத்துல ஆயுத சப்ளை பெரிய அளவுக்கு வராங்க. மியான்மார், நாகாலாந்து இந்த பகுதியை பெரிய அளவுக்கு டார்கெட் வைக்கிறாங்க. பங்களாதேஷ் சமீப காலமாக இந்த ஒரு நிகழ்வை ஈஸியாக பயன்படுத்துகிறாங்க. சீனாவுக்கு சப்போர்ட்டாக இருந்தால் கூட அமெரிக்கா உள்ளே வந்து ஒரு சில விஷயத்தில் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த நிகழ்வையும் நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, ஏன் அந்த பகுதி வந்து ரொம்ப முக்கியமாக இந்தியாவுக்கு தொந்தரவு கொடுக்க வேண்டும், எல்லாம் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒரு வரைபடத்தை காட்ட விரும்புகிறேன். இந்த வரைபடம் என்ன அப்படின்னா, பே ஆஃப் பெங்கால்னு சொல்லுவாங்க. மியான்மாருக்கு கீழே பங்களாதேஷ், இந்தியாவோட எல்லை பகுதியில் இந்த பெரிய அளவுக்கு மார்க்லாம் போட்டிருப்பாருங்க. line 10, line 02, line 09 இந்த பகுதி இருக்கு இல்லையா? இந்த பகுதியில் சமீபத்தில் மிலிட்டரி அண்ட் எக்கனாமிக் பாயிண்ட்டாக வந்து பெரிய அளவுக்கான ரிசோர்ஸ் இருக்கிற ஆயில் ரிசோர்ஸும் சரி, இந்த பெரிய ஒரு எக்கனாமிக் ஜோன் உருவாக தான் வந்து கண்டுபிடிக்கிறாங்க அமெரிக்கா தரப்பில். இங்கே கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் வந்து மியான்மாருக்குள்ளே உள்ள நுழைஞ்சு இந்த ஆயுத சப்ளை இது எல்லாமே பண்ணுறாங்க, பயிற்சிகளும் கொடுக்குறாங்க. சரி, திடீர்னு அமெரிக்கா உள்ளே ஓடி வந்து இந்த இடத்துல பயிற்சிகள் கொடுக்கறனால இங்கே பெரிய அளவுக்கான ஒரு கேஸ் டெபாசிட் இந்த இடத்துல இருக்குது. பெரிய அளவுக்கான கேஸ் டெபாசிட் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்குது. சமீபத்தில் கூட இந்தியா கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் ஆயில் ரிசோர்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டேன் நான். இந்த கேஸ் ரிசோர்ஸை வந்து நாளைக்கு சீனா கைக்கு போயிடக்கூடாதுன்னு ரொம்ப கங்கணம் கட்டிகிட்டு இருக்காங்க MI6உம் அமெரிக்காவும். இப்போ சீனா கைக்கு போகக்கூடாது அப்படின்னா சீனா என்ன பண்ணிட்டாங்க, ஜுண்டா இராணுவம் மட்டும் இல்லாமல் அரக்கான் ஆர்மி இவங்களை எல்லாத்தையும் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக்கொண்டு அங்கே பெரிய அளவுக்கான ஒரு காரிடாரை உருவாக்கி எல்லை, அதாவது கடற்பகுதியிலிருந்து தனது பகுதிக்கு வந்து ஒரு கேஸ் பைப் லைனை உருவாக்கி இங்கிருந்து கொண்டு போகலான்ற திட்டத்தில் சீனா மிகப்பெரிய அளவுக்கு இருக்காங்க. சரி, அமெரிக்கா வந்து அமெரிக்கான்ற மாதிரி இந்தியா சொல்லவே தேவையில்ல, நம்ம சாதாரணமாகவே அங்கேருந்து எடுத்துடலாம், நம்ம யாருக்கிட்டையும் பதில் சொல்ல வேண்டிய பிரச்சனை இல்லை, நம்ம நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறோம். அப்போ இவங்க மூலியமாக நம்ம எல்லை பகுதியில் விட்டு தொந்தரவு பண்ணி அந்த ஏரியாவை மூலியமாக ஏதோ ஒன்று அமைதியற்ற தன்மையை உருவாக்கணும் அப்படின்னா இந்தியாவும் இந்த இடத்துல கட் பண்ண விரும்புவாங்க, சீனாவையும் கட் பண்ண விரும்புவாங்க. சரி, இதுக்கு பின்புலமாக யார் தான்பா இருக்காங்க இந்த தீவிரவாத இயக்கங்களுக்கு அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சதில்லை, சீனாவும் இருக்காங்க, அமெரிக்காவும் இருக்காங்க, MI6உமே இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. ஆனால் இப்போது நிலைமைக்கு ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சீனானுடைய பேக்கடு ஃபோர்ஸஸ் மறைமுகமாக சீனா அவங்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் பழைய கதை, அதெல்லாம் வந்து 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடி கதை. இப்போ ப்ரெசண்ட்டாக ரொம்ப ஃப்ரெஷ்ஷான கதை என்ன அப்படின்னா, அங்கே அந்த குறிப்பிட்ட பகுதியில் இப்போதைக்கு மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் செய்கிறன்ற பேரில் உள்ள நுழைஞ்சி அங்கே பயிற்சிகளை கொடுக்குறாங்க. அந்த பயிற்சிகளுக்கான புகைப்படங்களையும் வீடியோ பதிவுகளை கூட நான் நிறைய தடவை உங்ககிட்ட வெளியிட்டிருந்தேன். ஆர்கே சேனல்லையும் Ravikumar சேனல்லையும் நான் தொடர்ந்து வெளியிட்டுட்டே தான் இருக்கேன். இவங்க திடீர்னு இந்த இடத்துல ப்ரெசன்ஸ் அதிகமாக இருக்காங்களேன்றது நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. இப்போ நீங்கள் திங்க் பண்ணுங்கள், இந்த இடத்துல இந்த குரூப்பை வைத்து பெரிய அளவுக்கான தாக்குதல்கள் முயற்சிகளையும் மணிப்பூர் வழியாகவும் உள்ளே வர ட்ரை பண்ணுறாங்க. அதனால தான் என்னதான் அங்கே இந்தியா வந்து ஆளுங்கட்சியே அங்கே பதவியில் இருந்தால் கூட நீக்கிட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சி கொண்டு வருவதற்கான காரணம் என்னென்னா, இராணுவம் தைரியமான நடவடிக்கைகள் இறங்கி எல்லை பகுதியை முழுமையாக முடக்க வேண்டும். குறிப்பாக குக்கி அண்ட் மைத்தேய இன மக்கள்கிட்ட இரண்டு மக்கள்கிட்டையும் சப்போர்ட் பண்ணுற பேரில் மாறி மாறி ஆயுதங்களை கொடுக்கறது, ஆயுதங்களை கொடுத்து அதுக்கு இல்லாமல் ஆளுங்களை எடுத்து இந்தியாவுக்குள்ளே அடுத்த டார்கெட் வைப்பதற்கான மிகப்பெரிய முயற்சியில் ஈடுபட்டது இந்த ULF என்ற தடை செய்யப்பட்ட குரூப்ஸ். இந்த தடை செய்யப்பட்ட குரூப்ஸை இவங்க டார்கெட் வைக்கிறாங்க. இன்று என்ன பண்ணாங்க, கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட பகுதியில் இது வந்து கான்ஸ்பிரசி தியரிலாம் இல்லை, அவங்க அவ்வளோ சீக்கிரம் வெளியிடலை அப்படின்னாலும் இந்த தாக்குதல் இன்றைக்கி நிகழ்ந்திருக்கும், நிகழ்ந்திருக்கலன்னா கூட கண்டிப்பாக நடத்துவாங்க. அதையும் நீங்கள் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. பட் ஆனால் இந்தியா தரப்பில் சொல்லலைனாலும் வெளிப்படையாக ஒன்றும் அனௌன்ஸ் பண்ணல. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில தகவல்கள் அடிப்படையில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா அங்கே இருக்கக்கூடிய இந்த மேஜர் ஆஃப் the groups மீது ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க, அவனோட தலைவன் வந்து இருந்ததாகவும் சொல்கிறாங்க. ஸோ நல்ல விஷயத்தை பண்ணியிருக்காங்க. இங்கே மட்டும் இல்லை, பங்களாதேஷனுடைய எல்லை பகுதியும் அடுத்து கை வைக்க வேண்டிய ஒரு பகுதி. காரணம் என்னவென்றால், பங்களாதேஷ் தொடர்ந்து எல்லை பகுதியில் ஊடுருவலுக்கான வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. ரா வந்து மிகப்பெரிய அளவுக்கு அங்கே தடுத்து கொண்டிருக்கிற அந்த தகவலை கூட நம்ம தொடர்ந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் இனி நடக்கக்கூடிய நிகழ்வுகள். பட் இந்த நிகழ்வில் பெரிய அளவுக்கு வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். இன்னும் கடுமையாக்கப்பட வேண்டும் நடவடிக்கைகள், பெரிய அளவுக்கான தாக்கலை நிகழ்த்த வேண்டும் என்பதும் கூடுதல் தகவல். மற்ற தகவலோடு சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் முடிக்கணும்னு விரும்புகிறேன் நான். குறிப்பாக நம்ம ரீசெண்டாக கூட பிரேசிலில் போயிட்டு நம்முடைய பெரிய அளவுக்கான ஆயுத டீலாக ஏற்படுத்தினாங்க அப்படின்றாங்க. பிரிக்ஸ் கூட்டமைப்பில் உடைய பலன்கள்லாம் பெருசாக பார்த்தோம். ஆனால் திடீர்னு நேற்று பிரேசிலினுடைய பத்திரிகைகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை, நாங்கள் இந்தியா கிட்ட வாங்கின Akash surface to air missile distance வந்து கொஞ்சம் நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம், ஏன்னா அது ரொம்ப அவுடேட்டடாக இருக்குது, ரொம்ப பழசை தான் இவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, 21st சென்சுரியோட ரொம்ப பழசு இது, நாங்கள் நியூவாக வாங்கணும்னு விரும்புகிறோம், கொஞ்சம் புவர் அக்யூரேசியாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறுத்தியதாகவும், நாங்கள் அங்கே நேட்டோனுடைய அலையன்ஸில் இருக்கக்கூடிய நாடுகளில் பார்க்க வாங்கலான் இருக்கோம், குறிப்பாக துருக்கி கிட்ட வாங்கலான் இருக்கோன்ற மாதிரி சொன்னாங்க. இதுதான் நான் நிறைய தடவை சொல்கிறது, பிரிக்ஸ் கூட்டமைப்பை ஒரு கல்யாண சந்தையாக பார்ப்பதற்கான காரணமும் அதுதான். பெரிய அளவுக்கெல்லாம் இருக்காது. ஒருவேளை லூலா சில்வாவை மறைமுகமாக அவங்க மீது தடை விதிக்கிறேன்னு சொல்லிட்டு மிரட்டினாரா அப்படின்னா கூட லூலா சில்வா அப்படி கிடையாது. நேற்று கூட ரொம்ப தைரியமாக அமெரிக்காவை பார்த்து நீ என்ன தடை விதித்தாலும் அது மாதிரிலாம் கிடையாது, யார்கிட்ட வந்து தடை விதிக்கிறீங்க, இதுக்கப்புறம் நாங்கள் வந்து தலை வணங்க மாட்டோம்லாம் வந்து பயங்கரமாக சொல்லியிருந்தார். பட் அதை தாண்டி திடீர்னு இந்தியாவுடைய ஆயுதங்களை பிரேசில் வந்து மறுத்திருக்கிறாங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். அதே போல் சீனா கொஞ்சம் 2-3 நாளாக அமெரிக்காவுக்கு பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க, யுத்தத்துக்கு நாங்கள் தயார்ன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி திடீர்னு DF-5B intercontinental ballistic missiles 12,000 kilometre தள்ளி தாக்கல் நடத்தக்கூடியது, கிட்டத்தட்ட 4 மெகாட்டன் வேரேட்டை வந்து சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடியது இன்றைக்கி வந்து வெளியிட்டிருக்காங்க. அமெரிக்கா தயாராக இருங்கன்னு சொல்லிட்டு திடீர்னு சீனா வெளியிட்டிருக்காங்க. மற்றொரு விஷயம், தைவான் என்ன பண்ணியிருக்காங்க, சீனா மீது ஒரு 11 சீனாவுடைய ஏர்கிராஃப்ட்டும் 7 நேவல் வெசல்ஸ் ஒரு ஷிப்பும் வந்து எல்லை பகுதியை தாண்டி உள்ளே வந்து ஆல்மோஸ்ட் இவங்க எல்லைக்குள்ளே எந்த அளவுக்கு வந்து டீஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டீஸ் பண்ணியிருக்காங்க தைவானை நோக்கி. அதனால் ஒரு வார்த்தை ஒன்று கேட்டிருக்காங்க, அப்படி சப்போஸ் உள்ளே நுழையும் போது எனக்கு ஆஸ்திரேலியாவும் அந்த பக்கம் ஜப்பானும் எந்த அளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவீங்கன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால் வாங்கி அவர்கள் வந்து இன்றைக்கி என்ன போட்டிருந்தார் அப்படின்னா, அமெரிக்கா முழுக்க முழுக்க இஸ்ரேலால் கண்ட்ரோல் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இரவு வீடியோ பதிவில் பார்க்க வேண்டிய விஷயத்தோட முடிக்கிறேன் நான். இன்றைக்கி ஈரானுடைய அட்வைசர் வந்து என்ன போட்டிருக்காருன்னா, இந்த ஒரு புகைப்படத்தை போட்டிருக்கார். இனி இஸ்ரேல் வரைபடத்தில் எல்லாம் இருக்கும், முடிச்சுடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்கிறார். இதனுடைய விளைவுகள் என்ன இருக்கும், இனி என்ன இஸ்ரேல் சொல்ல போகிறாங்கன்றதை நம்ம இந்த இரவு வீடியோ பதிவில் பார்த்துடலாம். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.